உங்கள் கணவர் செய்தது எந்த வகையில் நியாயம் என்று இசையமைப்பாளர் எஸ்.எஸ். குமரன் கேள்வி எழுப்பியிருக்காரு. நடிகர் தனுஷிற்கு எதிராக நயன்தாரா வெளியிட்ட அறிக்கையும் விக்னேஷ் சிவனோட கருத்துக்களும் சமூக வலைதளங்கள்ல விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவனுக்கு எதிராக அறிக்கை ஒன்றை தாக்கல் செஞ்சிருக்காரு இசையமைப்பாளர் எஸ்.எஸ். குமரன். அந்த அறிக்கையில 3 வினாடி காட்சிக்காக நஷ்ட ஈடு கேட்டு திரு தனுஷ் அவர்கள் உங்கள் மீது வழக்கு தொடர்ந்ததற்காக வெகுண்டு எழுந்த நீங்கள் கடந்த ஆண்டு LIC என்ற என்னுடைய தலைப்பை உங்கள் கணவர் திரு விக்னேஷ் சிவன் என்னுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தியதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். LIC என்ற தலைப்பு என்னுடைய நிறுவனத்தின் பெயரில் இருப்பதை அறிந்த திரு விக்னேஷ் தன்னுடைய மேலாளர் மூலம் என்னிடம் கேட்டு நான் அனுமதி வழங்காத நிலையிலும் அதே தலைப்பை அவருடைய படத்திற்கு வைத்து விளம்பரப்படுத்தியது எந்த வகையில நியாயம்? உங்களை விட பலம் பொருந்தியவர்கள் என்றால் 2 வருடம் பொறுமையோடு பயன்படுத்த அனுமதி கேட்கும் நீங்கள் எளிய சிறிய படைப்பாளியான என்னிடம் எதேச்சதிகாரத்தோடு நடந்து கொண்டு என்னை மன உளைச்சல் ஆக்கியதற்காக நிச்சயம் கடவுள் மன்றத்தில் பதில் சொல்ல நேரிடும். நீங்கள் இங்கு எதையும் இலவசமாக செய்யவில்லை. எங்கள் படைப்புகளை மட்டும் இலவசமாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிப்பதன் மூலம் படைப்பு உலகத்திற்கு மிக மோசமான வழிகாட்டியாக நீங்களும் உங்கள் கணவரும் இனங்காட்டப்பட்டு விட்டீர்கள் என்பதை நினைவில் கொள்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம எஸ்.எஸ். குமரன் பூ, களவாணி உள்ளிட்ட திரைப்படங்களோட இசையமைப்பாளர். இது மட்டும் இல்லாம 3 படங்கள் இயக்கியுள்ள இவர் தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காரு.